Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அதாவது ரேஷன் கடை சேல்ஸ்மேன் மற்றும் கட்டுனர் பதவிகளுக்கான இன்டர்வியூலாம் முடிந்த நிலையில் எல்லாரும் ரிசல்ட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படியாக இருந்தீங்க. உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு குட் நியூஸ். அதாவது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. திருப்பத்தூரை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேன் மட்டும்தான் வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. சரி வாங்க, ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்னு சொல்கிறேன். கூகுளில் போயிட்டு டிஆர்பி திருப்பத்தூர் அப்படின்னு போடுங்க. டிஆர்பி திருப்பத்தூரோட பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலி செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்னு இருக்குது. அதில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதாவது திருப்பத்தூரை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இதில் சீரியல் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, candidates name, date of birth இருக்குது. இதில் உங்களோட நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஆறு பேர் வந்து ப்ரொவிஷனல் செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களோட லிஸ்ட்டு தான் இது. ஸோ இதுதான் வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. மறுபடியும் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஃபைனலாக இவங்க தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருந்ததுன்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க. ஸோ இந்த மேலே உள்ள பேரால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the following list of candidates provisionally selected of the post of salesman in the fair price shop run by cooperative society under the control of Registrar of Cooperative Societies. The selection is purely provisional. If any document submitted by the candidates are found invalid, false, the selection will be cancelled. அதாவது இந்த மேலே உள்ள பேரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க தான் வந்து ப்ரொவிஷனலி செலக்ட் ஆயிருக்காங்க, இவங்க தான் ப்ரொவிஷனலி செலக்டடு. நீங்கள் ஏதாச்சும் டாக்குமெண்ட் சரியாக கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து ஃபைனலாக திருப்பத்தூரில் செலெக்ஷன் ஆனவங்க. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. நம்ம channel T N Job Update channel. So அடுத்த டிஸ்ட்ரிக் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ இன்னையிலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாருமே பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக எந்த டிஸ்ட்ரிக் வந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ரிசல்ட்டே வராது, வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே நம்ப முடியாத மாதிரி இந்த ரிசல்ட்டை வந்து விட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மூணு மாவட்டத்துக்கு வரலாம், அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் இனி. ஸோ எல்லாருமே வந்து பார்த்துட்டே இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T N Job Updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.